அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீமா கிருத்திகாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இந்து கார்னேஷன் நடுநிலைப் பள்ளி, மதுராந்தகம், செங்கல்பட்டு மாவட்டம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு ஆழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்பை இல. இருள்சேர் இருவினை சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிதல் மாட்டு. தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்குக் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்குக் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளின் பொறியியல் குணமிலவே என்குணத்தால் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேர்ந்தார். அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று நொற்றும் பசி. ஏரின் உழா உழவர் புயலெனினும் வாரி வழங்குன்றிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துழீஇவிடின் அல்லல் மற்றாங்கே பசும்புல் தழைக் காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தணிந்தெழி தான் நல்காத் தாக்கி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாத வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவ இரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் நூத்தி நாலு, உழவு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உழுவர் உலகத்தார்க்கு ஆணி அதற்றது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் வாழ்பவர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பலகுடை நிழலும் தம் குடைக்கீழ்க் காண்ப அலகுடை நிழலப்ப. இரவார் இரவார் கொன்றிரவர் கராவது கை செய்துண் மாலை அவர். உழவினர் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேமென் பார்க்கும் நிலை. தொடுபுழுதி கசா உடக்கின் பிடித்தலும் வேண்டாது சாலப்படும். ஏரினும் நன்றல் எருடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. செல்லான் கிழவன் இறப்பின் நிலம் புணர்ந்து இல்லாளின் ஊடி விடும். நிலமென்னும் அசி இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். அதிகாரம் எழுபத்தி நாலு, நாடு. தள்ளா விளையலும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. பெரும்பொருளால் பெற்றதங்கே அருங்கேற்றால் ஆற்ற விளைவது நாடு. பொறையோர்க்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவற்கு இறையோர்க்கு நேர்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. கேட்டறியாக் கெட்ட விடுத்தும் வளங்குன்ற நாடென்ப நாட்டின் தலை. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு வைந்து. நாடென்ப நாட வளர்த்தன நாடல்லா நாடு வளத்தரு நாடு. ஆங்காமை வெய்ந்திய கண்ணும் பயமின்றே வேந்தாமை இல்லாத நாடு. அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று. மருந்தேனை வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஆற்றல் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கு மாறு. அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாற்றல்ல துய்க்கத் துவரப் பசித்து. மாறுபாடு இல்லாது உண்டு மருந்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம்போல் நிற்கும் களிப்பே இறையான்கண் நோய். தீயள வன்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயள வன்றிப் படும். நோய்நாடி நோய்முதல் நாடி அதனளிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை செல்வான் செல்வானென்று அப்பால் நாற்கூற்றே மருந்து.